வணக்கம் வியூவர்ஸ். நம்ம உடம்புல இருக்கிற ஒரு ஒரு உறுப்பையும் எழுபத்தி ரெண்டாயிரம் நாடி நரம்புகள் மூலயமா இணைக்கிற இடம் எதுன்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட உள்ளங்கால், அதாவது பாதம்னு சொல்லலாம். இந்த பாதத்தில் நான் சொல்கிற மாதிரி டெய்லி ஒரு five to ten minutes massage பண்ணிட்டு வந்தீங்கன்னா நம்ம பல நோய்கள் வராமல் தடுக்கலாம். அதில் முக்கியமாக நம்மளோட கண் பிரச்சனைகள் மொத்தமாக நம்ம சரி பண்ணலாம். இந்த தூர பார்வை கிட்ட பார்வை இருக்கிறவங்க இந்த மசாஜ் வந்து ரெகுலராக பண்ணிட்டு வந்தீங்கன்னா இந்த கண்ணாடி போடுற பிரச்சனையிலேருந்தும் சீக்கிரமாக வந்து நீங்கள் வெளியில் வரலாம். அது எப்படின்றத டீட்டெயிலாக இப்போ நம்ம வந்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். நம்மளோட உள்ளங்காலில் எண்ணெய் சுரப்பிகளே இல்லைன்னு சொல்லலாம். அதனால நம்ம உள்ளங்கால் வந்து சீக்கிரமாக வந்து ட்ரை ஆகிடும். இப்போ இருக்கிற அதிகமான வெயில்னால இல்லை சில பேர் வந்து சரியாக தண்ணி குடிக்க மாட்டாங்க. இந்த மாதிரி நிறைய ரீசன்னால சீக்கிரமாக நம்ம பாதம் ட்ரை ஆகிடும். அதனால நம்ம உடம்புல இருக்கிற நீர்ச்சத்து வந்து சீக்கிரமாக வந்து குறைய ஆரம்பிக்கும். ஸோ அதனால் வந்து டெய்லி நைட்டில் வந்து இந்த பாதத்தில் நான் சொல்கிற எண்ணெயை வந்து மசாஜ் பண்ணலாம். அதுக்கு யூஸ் பண்ணுற எண்ணெய் வந்து கையான் தைலம்னு சொல்லுவோம். இது எல்லா நாட்டு மருந்து கடையில் இல்லை சித்தா மெடிக்கல் ஷாப்பில் அவைலபிளாக இருக்குது. இதை வந்து நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம். இதில் முக்கியமாக சேர்ற பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா கரிசாலை, நல்லெண்ணெய், இது ரெண்டு தாங்க. அதனால் இது வந்து தாராளமாக நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணலாம். இது வந்து கண்ணுக்கு அவ்வளோ நல்லது. ஏன்னா இப்போ நம்ம சித்தர்கள் வந்து சொன்னது என்னென்னா தலைக்கு வந்து வாரத்துக்கு ரெண்டு நாள் தலைக்கு எண்ணெய் வச்சு குளிக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அந்த எண்ணெய் தேய்ச்சி குளிக்கும்போது ஒரு ஒரு உறுப்பை எப்படி பாதுகாத்துக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அதாவது இப்போ எக்ஸாம்பிள் நம்ம தலையில் எண்ணெய் வைக்கிறது மூலயமா உடம்புல இருக்கிற நோய்கள் வந்து சரியாகும். அதே போல் நம்மளோட பாடி ஹீட் வந்து குறையும். அதே மாதிரி காதில் எண்ணெய் விடும்போது சிரசு நோய்கள், அதாவது தலை நோய்கள் வந்து சரியாகும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. பாதத்தில் எண்ணெய் வைக்கிறது மூலயமா கண் நோய்கள் சரியாகும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இது எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிற விதியில இது முக்கியமாக பார்க்கப்படுது. ஸோ அதனால வந்து இந்த கையான் தைலத்தை ரெகுலராக நைட்டில் அப்ளை பண்ணிட்டு வர்றதுனால பல நோய்கள் வராமல் நம்ம பார்த்துக்கலாம். அதில் ஃபஸ்ட்டு எப்படி மசாஜ் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதுதான் உள்ளங்கால்னு வச்சுக்கோங்க. இதில் மசாஜ் வந்து ஃபஸ்ட்டு நீங்கள் ஆயில் வந்து ஃபுல்லாக அப்ளை பண்ணிவிடுங்க. ஆயில் வந்து ஃபுல்லாக அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கிளாக் வைஸில் இந்த சுற்றி வந்து இந்த மாதிரி ஒரு ரொட்டேஷன் வந்து பண்ணணும். ஒரு டூ டு த்ரீ மினிட்ஸ் இந்த மாதிரி ரொட்டேஷன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இந்த மாதிரி கை வந்து இப்படி வச்சுக்கோங்க. கை இப்படி வச்சுக்கிட்டு உள்ளம் காலில் அடிப்பகுதியிலிருந்து கிளாக் வைஸ் இந்த மாதிரி கிளாக் வைஸில் ரொட்டேஷன் பண்ணி ஒரு ஒரு விரலுக்கும் இந்த மாதிரி பண்ணணும். சரிங்களா? இந்த மாதிரி அடியிலேருந்து மேலே நுனி வரைக்கும், விரலோட நுனி வரைக்கும் இந்த மாதிரி பண்ணணும். இந்த மாதிரி பண்ணிட்டு வர்றதுனால நம்ம பாடியில் இருக்கிற பிளட் சர்க்குலேஷன் வந்து நல்லா இம்ப்ரூவ் ஆகும். இது வந்து செகண்ட் ஸ்டெப். இது வந்து ஒரு டூ டு த்ரீ மினிட்ஸ் வந்து பண்ணலாம். அதுக்கு அடுத்து ப்ரெஷர் கொடுக்கணும். இப்போ நான் ஒரு விரலில் பண்ணுறேன், ஆனால் நீங்கள் வந்து ரெண்டு விரலில் ஒன்றா வந்து ப்ரெஷர் கொடுக்கலாம். அது எப்படின்னா ஃபஸ்ட்டு கீழே இருந்து இந்த மாதிரி கொஞ்சம் லைட்டாக ப்ரெஷரோட பண்ணணும். ரொம்ப அழுத்தி பண்ண வேண்டாம். நம்ம பண்ணுறது எப்போவுமே சாஃப்டாக இருக்கும். அப்போ தான் தூக்கம் வராதவங்களுக்கு கூட நல்லா தூக்கம் வரும். இந்த மாதிரி பண்ணிவிட்டு விரலில் வந்து மேல் நோக்கி பண்ணணும். இந்த மாதிரி பண்ணலாம். சரிங்களா? இது வந்து ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வந்து பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா நல்லா தூங்கிடுவீங்க. இதை நீங்களே பண்ணிக்கலாம். இல்லை சரியாக தூக்கம் வராதவங்க வேறு யாராவது பண்ணி விட்டாலும் நல்லா தூக்கம் வரும்.
தூக்கம் வராதவங்களுக்கு இது ஒரு நல்ல ட்ரீட்மெண்ட்டாகவும் இருக்கும். நம்ம பாடியில் இருக்கிற பிளட் சர்க்குலேஷன் நல்லா இம்ப்ரூவ் ஆகி ஸ்கின் ப்ராப்ளம் கூட வராமல் நம்ம வந்து தடுக்கலாம். ஸ்கின்னுக்கு தேவையான நீர்ச்சத்து அதிகமாக கிடைக்கும். அதனால் தோல் சுருக்கம், சீக்கிரமாக ஏஜ் ஆகுறது, இதையும் நம்ம வராமல் பார்த்துக்கலாம். உடம்பு ஹீட்டு முக்கியமாக குறையும். கண் பிரச்சனைகள் பல விதமாக நம்மளுக்கு வருது. இது மாதிரி பண்ணிட்டு வர்றதுனால நம்ம கண்ணுக்கு போகிற பிளட் சர்க்குலேஷன் இன்க்ரீஸ் ஆகி இந்த கண் பிரச்சனைகள் வராமல் தடுக்கலாம். வராமல் தடுக்கணும்னு நினைக்கிறவங்க இதை ரெகுலராக பண்ணிக்கலாம். கண் பிரச்சனை இருக்கிறவங்க இதை ரெகுலராக பண்ணுறதுனால இந்த கண் பிரச்சனையிலேருந்து நீங்கள் வெளியிலையும் வரலாம். ஸோ ரெகுலராக இந்த வந்து ஆயில் மசாஜ் வந்து பண்ணிட்டு வாங்க. ஏற்கனவே சொன்னால் நம்ம பிளட் சர்க்குலேஷன் இதனால் வந்து நல்லா இம்ப்ரூவ் ஆகுதுன்னு சொன்னோம். இந்த பிளட் சர்க்குலேஷன் இம்ப்ரூவ் ஆகுறதுனால நம்மளோட நர்வ் செல்ஸ் வந்து ஸ்டிமுலேட் ஆகி நம்மளோட இம்யூனிட்டி லெவல் வந்து நல்லா இன்க்ரீஸ் ஆகுது. அதனால் பிரெயினுக்கு போகிற பிளட் சர்க்குலேஷன் இம்ப்ரூவ் ஆகி தூக்கம் வராதவங்களுக்கு தூக்கம் வருது, மன அழுத்தம் இருக்கிறவங்களுக்கு குறையுது. அதனால் டிப்ரெஷன் இருக்கிறவங்களும் இதை வந்து ரெகுலராக பண்ணிட்டு வரலாம். பித்த நோய்கள், அதாவது பித்த நோய்கள் நாற்பத்தி ரெண்டு இருக்குன்னு சொல்லியிருக்கோம். அந்த பித்த நோய்கள் வராமல் தடுக்கிறதுக்கும் இது வந்து நீங்கள் ரெகுலராக பண்ணலாம். பாடி ஹீட் இருக்கிறவங்க ரெகுலராக பண்ணிட்டு வரலாம். சிலருக்கு வந்து உள்ளங்காலில் எரிச்சல் இருக்கும். நரம்புகள் வந்து பாதிக்கிறதுனால சுகர் இருக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி உள்ளங்காலில் எரிச்சல் இருக்கும். இந்த எரிச்சல் இருக்கிறவங்களும் இந்த ஆயில் மசாஜ் வந்து யூஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா சீக்கிரமாக வந்து ரிசல்ட் கிடைக்கும். ஒரு ஒரு எண்ணெய்க்கு ஒரு ஒரு மருத்துவ குணம் இருக்குன்னு சொல்கிறோம். இந்த மாதிரி இந்த கையான் தைலத்தை ரெகுலராக நீங்கள் வந்து யூஸ் பண்ணிட்டு வந்தீங்கன்னா இப்போ நான் சொல்கிற பிரச்சனையிலேருந்து சீக்கிரமாக நீங்கள் வெளியில் வரலாம். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இது உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு யாராவது யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறீங்கன்னா இதை அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இதை யூஸ் பண்ணிவிட்டு மறக்காமல் கீழே இருக்கிற கமெண்ட் செக்ஷனில் உங்களோட ரிசல்ட் வந்து போடுங்க. அப்போ தான் இது மற்றவங்களுக்கும் வந்து யூஸ் ஆகும். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.